Hi all, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்மையின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில நிச்சயமா தேவன் மிகப்பெரிய நன்மைகளை செய்தார். இந்த நேற்று ஓய்வு நாளில் ஞாயிற்றுக்கிழமை அநேக காலையிலிருந்து சாயங்காலம் நைட் வரைக்கும் கிட்டத்தட்ட 11:30 வரைக்கும் கூட பயங்கரமான பலனை கொடுத்து ஆண்டவர் இந்த ஊழியத்தை செய்து முடித்தார். மீண்டும் இந்த புதிய நாளில் கர்த்தர் நம்மளை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். நண்பு பிள்ளைகளே, ஒரு விஷயம் நான் சொல்றேன். 6 மாசம் உங்களை கண்மணி போல ஆண்டவர் பாதுகாத்து இந்த 7வது மாசத்துக்குள்ள உங்களை காலடி உங்க கால்களை எடுத்து வைக்க அவர் உதவி செய்திருக்கிறார். இந்த நாள் வரைக்கும் வழிநடத்துவர். இந்த 7வது மாசம் கூட உங்களை நிச்சயமா வழிநடத்துவார். பயப்படாதீங்க. 7வது மாசம் மிகப்பெரிய நிறைவு உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரும். ஆமென். நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்க என்னிட கூட. லேவியாகமம் 26:9 வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கை திடப்படுத்துவேன். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? இந்த ஜூலை மாசம் நிச்சயமா தேவன் உங்களோட கூட இருப்பாரு. அதே மாதிரி உங்கள் மேல கண்ணோக்கமா இருப்பாரு. அதே மாதிரி நீங்க பலுகவும் பெருகவும் மிகப்பெரிய காரியத்தை நன்மை கர்த்தர் இந்த 7வது மாசம் முதல் நாள்ல கொண்டு வருவார். இந்த மாசம் 7வது மாசம் முழுவதும் நீங்க பழகி பெருக போறீங்க. அநேக பயங்கரமான விருத்தி அடைய போறீங்க. அதுக்கு அடுத்தது ஆண்டவர் சொல்றாரு, என்னோட உடன்படிக்கை திடப்படுத்தும் என்று சொல்லி இவ்வளவு நாள் உங்களுக்கு வாக்கு கொடுத்தாரு இல்லையா, அந்த வாக்கு தத்தத்தை எல்லாம் திடப்படுத்தி ஆண்டவர் இந்த 7வது மாசம் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வருவார். நண்பு பிள்ளைகளை, இந்த 7வது மாசம் உங்களுக்கு கிஃப்ட்னா தெரியுமா? ஆண்டவர் உங்கள் மேல கண்ணோக்கமா இருக்கிறாரு. ஆண்டவர் உங்களை பலுக பெருக செய்ய போகிறாரு. ஆண்டவர் அவர் உடன்படிக்கை உங்கள் வாழ்க்கையில திடப்படுத்த போறாரு. இந்த 7வது மாசம் எப்படி நடத்துவோம் என்று கவலைப்படியா? கவலையே படாத. ஆண்டவர் நீ பழகி பெருக மிகப்பெரிய விருத்தியை ஆண்டவர் இந்த மாசம் கொண்டு வருவார். எந்த சைட்ல இருந்து உதவி வரும்னு தெரியாது, ஆனா நிச்சயமா உனக்கு உதவிகள் கடந்து வரும். கரத்திலிருந்து பரத்திலிருந்து கரம் உங்களை நிச்சயமா நடத்தும். இந்த 7வது மாசம் நிறைவான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார். கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பாதுகாப்பார். எந்த இடத்துல நீங்க கீழே விழ மாட்டீங்க. சரிங்களா? நம்பிக்கையோடு இந்த 7வது மாசம் தொடங்குங்க. இந்த புதிய நாள்ல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வாராக. ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஆண்டவரே, நீங்க கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. 6 மாசம் கண்மணி போல பாதுகாத்து இந்த 7வது மாசத்துக்குள்ள எங்களை கொண்டு வந்திருக்கிற அன்பு ரட்சகருக்கு கோடி ஸ்தோத்திரம். உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளை, 7வது மாசம் நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி ஆண்டவர் கொடுப்பார். இந்த புதிய நாள் கூட உங்களை ஆசீர்வாதமாக இருப்பதாக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் என் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.